அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Plant Doctor Saravanan. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை வயலில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான கம்ப்ளைண்ட்டு, அதுக்கு என்னென்ன மருந்தடிக்கலாம், களைக்கொல்லி என்ன பயன்படுத்தலாங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நெல் நடவு பண்ணிட்டோம். மூணு நாள் களைக்கொல்லி, மூணாவது நாள் களைக்கொல்லி என்ன பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்குவோம். பிரிட்டிலாக்ளோர் முப்பத்தேழு பர்சன்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறுநூறு மில்லி. இது வந்து மணலோட கலந்து நம்ம வீசலாம். அப்படி இல்லைன்னா மேலே மூடியில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டுவிட்டு ஜஸ்ட்டு உதறிட்டு வந்தோம்னாவே போதும், அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும். நமக்கு மேக்ஸிமம் களைகள் வந்து முளைக்காமல் தடுத்துக்கும். சப்போஸ் நம்ம வந்து மூணு நாளில் களைக்கொல்லி பயன்படுத்தலை, நமக்கு சரியான டைமும் கிடைக்கல, இல்லை மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, நம்ம களைக்கொல்லி போட்டோம்னா தண்ணி வெளியே எடுத்து விட்ற மாதிரி இருக்கும், அப்போ வந்து கேட்காம போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம வந்து பதினஞ்சாவது நாள்லேருந்து இருபதாவது நாளைக்குள்ளே இன்னொரு களைக்கொல்லி பயன்படுத்திக்கலாம். அது என்னென்னு பார்த்தோம்னா பிஸ்பைரிஃபேக் சோடியம் டென் பர்சன்டில் வருது. இது வந்து அடாமா கம்பெனியில் நர்கிஸுங்கிற பேரில் கிடைக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது மில்லியிலேருந்து இரநூறு மில்லி பயன்படுத்தலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மெட்சல்ஃபூரான் மீத்தேல் ப்ளஸ் குளோரிமியூரான் ஈத்தேல், இந்த காம்பினேஷனில் வந்து அதே கம்பெனியில் விராசருங்கிற பேரில் கிடைக்கிது. இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு நூற்றி இருபது லிட்டர் தண்ணி, அதாவது நர்கிஸுங்கிறது ஒரு ஏக்கருக்கு இரநூறு மில்லியும், விராசருங்கிறது ஒரு ஏக்கருக்கு எட்டு கிராம். இதை ரெண்டையும் காம்பினேஷனில் ஒரு ஏக்கருக்கு நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து அப்படியே நம்ம ஸ்ப்ரேயர்லேயே கலந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணலாம். பயிர் மேலேயே ஸ்ப்ரே பண்ணலாம். பயிருக்கு எந்த வித தீங்கும் ஏற்படாது. களைகள், அதாவது நெல்லம்பயிரை தவிர மீதி இருக்கிற எல்லா களைகளுமே நமக்கு அரெஸ்ட் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது காட்டில் வந்து தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து இன்றைக்கி பொழுது, நாளைக்கு பொழுது, மூ மூணாவது நாள் நம்ம காலையில் நல்லா களைகள் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டோம்னா களைகள் எல்லாம் அழுகி போயிடும், நெல்லமில் மட்டும் நின்றுக்கும். இப்போ ரெண்டு வகையாக களைக்கொல்லி பயன்படுத்தலாங்கிறத என்னென்ன பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உரம். உரம் வந்து பார்த்தீங்கன்னா அடி உரமாக நம்ம டிஏபி போடலாம். இல்லை நான் தலை போட்டுட்டேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு பதினஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ டிஏபி போடலாம். சப்போஸ் வந்து நம்மளுக்கு காடு கொதிக்கால் கன்றுச்சு, அதாவது நொர நொறையாக உங்களுக்கு நொர நொறையாக விடும், பயிர் பார்த்தீங்கன்னா பச்சையே கட்டாது, அப்படியே நரைச்சிட்டு வெளுத்து போயே கிடக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டு, இதை வந்து நம்ம டிஏபி போட போகிறோம் பார்த்தீங்களா, அந்த டிஏபி கூடயே கலந்து இறைச்சி விட்டோம்னாவே நம்மளுக்கு பயிர் நல்லா பச்சை திரும்பி நல்லா வளர்ச்சி வந்து வரதுக்கு ஆரம்பிச்சிக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து பாசம் ரொம்ப அதிகமாக கட்டிருந்துச்சுன்னா உங்களுக்கு தூர் சரியாக வெடிக்காது. நம்ம வந்து ஒரு மூணு பயிர் வச்சு நடுறோம்னா அந்த மூணு பயிர் மட்டும்தான் நமக்கு வளர்ந்துட்டு இருக்கோம். பாசம் வந்து நமக்கு தூர் வெடிக்கவே விடாது. அந்த பாசத்தை கரைக்கிறதுக்கு என்ன பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா காப்பர் சல்பேட் ஒரு ஏக்கராவுக்கு மூணு கிலோங்கிற வீதம் அப்படியே மணலில் கலந்து இறச்சி விட்டோம்னா ரெண்டே நாளில் உங்களுக்கு பாசெல்லாம் கரைஞ்சிரும். பயிர் வந்து பச்சை கட்டி நல்லா தூர் பிடிச்சி எந்திரிக்க ஆரம்பிச்சிக்கும்.
சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து களைக்கொல்லி வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோராவது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே களை எடுப்பாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் டிஏபி வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ நீங்கள் ப அடி உரமாக கொடுத்துட்டீங்கன்னா இப்போ தேவையில்லை. சப்போஸ் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு இப்போ கொடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் முன்னாடியே டிஏபி கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோவும், இது கூட பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் அக்ரோ கம்பெனியில் நாசாங்கிற ஒரு குருணை இருக்குது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ பயன்படுத்தலாம். சப்போஸ் இது இல்லைங்கிற பட்சத்துக்கு கோத்ரேஜ் கம்பெனியில் விப்புல்ங்கிற ப்ராடக்ட் வருது. இது ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்பயும் இல்லைன்னா மைக்கோர் சூப்பர் அப்படிங்கிற ப்ராடக்ட்டு தனுக்கா கம்பெனியில் ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ மைக்கோர் சூப்பர்னு கிடைக்கும். இது வந்து மைக்கோரைசர். இது வந்து வேர் வளர்ச்சிக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் இதுவும் இல்லைங்கிற பட்சத்துக்கு மேன்கைண்ட் அக்ரிடெக்குங்கிற கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா நச்சர்கைண்ட் கேர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ இதை வந்து வாங்கி பயன்படுத்தலாம். இதுவும் இல்லைன்னா ஸ்கைவின் கம்பெனிலேருந்து டீப் ஜெல்ங்கிற ப்ராடக்ட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ பயன்படுத்தலாம். இது எல் எதுவுமே நான் பயன்படுத்த போகிறதில்ல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக மைக்ரோ ஃபுட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ இது கூட அடிஷ்னலாக ஆட் பண்ணி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பயிரோட வளர்ச்சி, அந்த திட்டு திட்டாக இருக்கிற கம்ப்ளைண்ட்டு, தூர் பிடிக்கலைங்கிற கம்ப்ளைண்ட்டு இது எதுவுமே வராது. உங்களுக்கு பயிர் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் என்ன உரம் கொடுக்கலான்னு தெரிஞ்சுக்குவோம். நாற்பத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு அரை மூட்டை யூரியாவும் பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு இது வந்து ஒரு மூட்டையும் ரெண்டும் கலந்து அப்படியே இறச்சி விடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புடை தள்ளும் போது, அதாவது புடை வந்து நம்மளுக்கு ஒன்று ரெண்டாக அப்படியே புடை வந்து பரவலாக வெளியே வரும்போது ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை பொட்டாசும் ஒரு மூட்டை அம்மோனியம் சல்ஃபேட்டும் கலந்து இறச்சி விட்டோம்னா புடை வந்து நமக்கு ஈவனாக வெளியே வர ஆரம்பிச்சிடும். புடையும் நல்லா நீண்டு வெளியே குளத்தள்ள ஆரம்பிச்சிடும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் என்னென்ன வரும், அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன மருந்து அடிக்கலாங்கிறத நான் அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு வச்சு உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவாக போடுறேன். நன்றி.